வணக்கம், எம்கேவி மஷ்ரூம் ஃபார்ம் மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். பொள்ளாச்சியில் லாஸ்ட்டு டூ மந்தில் இது ரெண்டாவது ஃபார்முக்கு ஃபார் இன்ஸ்டால் பண்ணுறதுக்காண்டி நம்மளை கூப்பிட்ருந்தாங்க. நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு தான் அவங்களும் கால் பண்ணியிருந்தாங்க. ஃபார் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு நம்மளும் போயிருந்தோம். இவங்க ஃபார்ம் நேம் பார்த்தீங்க அப்படின்னா தோழி மஷ்ரூம் ஃபார்ம். ஆல்ரெடி ரன்னிங்கில் இருக்கக்கூடிய ஃபார்ம் தான். பொள்ளாச்சியில் ரங்கசமுத்திரம் அப்படின்ற லொக்கேஷனில் இந்த ஃபார்ம் இருக்குது. லாஸ்ட்டு டூ மந்த்து அந்த ஆல்ரெடி ரன்னிங்கில் இருந்த ஃபார்மை ஸ்டாப் பண்ணிவிட்டு புதுசாக ஒரு ஃபார்ம் செட்டப் போட்டிருக்காங்க. ஆல்ரெடி ஒரு முந்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஃபார்ம் ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் இப்போ ஒரு அறநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஃபார்ம் போட்டிருக்காங்க. அது கிட்டத்தட்ட அந்த ஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு லட்சம் டு மூன்றரை லட்ச ரூபா கிட்ட செலவு பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக அந்த ஃபார்ம் போட்டிருந்தாங்க. நல்லா ஸ்ட்ராங்காகவே போட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் அவ்வளோ காஸ்ட் செலவு. வெறும் அறநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மற்றவங்க போட்டிருந்தா ஒரு ரெண்டு லட்ச ரூபா செலவு வந்திருக்கும் அதிகபட்சம். பட்டு இவங்க பண்ணது ஒரு மூணு டு மூன்றரை லட்ச ரூபா செலவு வந்ததுக்கான காரணம் அந்த ஃபார்ம் வந்து அவ்வளோ நீட்டாக அவ்வளோ ஸ்ட்ராங்காக போட்டிருந்தாங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்க ஒரு ஃபார்ம் பண்ணிக்கிருந்தனால ஸோ அதில் அவங்களுக்கு என்னென்ன ட்ராபேக் இருந்துச்சு, அதை வந்து எப்படி இன்னும் பெட்டராக பண்ணலான்ற ஒரு ஐடியாவில் உண்மையிலே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இதுவரை நம்ம போட்ட போய் விசிட் பண்ண ஃபார்ம்லேயே இது கொஞ்சம் பெட்டராக நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு ஸ்டாண்டர்டாக நல்லா பண்ணியிருந்தாங்க ஃபார்ம் செட்டப்பு. ஸோ உண்மையிலேயே ஸோ அந்த ஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு அடி அகலம், நாற்பத்தி ரெண்டு அடி நீளம். இந்த ஃபார்மை ரெண்டாக பிரிச்சிருந்தாங்க. இருபத்தி ரெண்டுக்கு பதினாறு, இருபத்தி ரெண்டுக்கு பதினாறு. இது ஆக்சுவலாக நான் சொல்கிறது புது செட்டு மட்டும். இதோட வந்து ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பொதுவாக பத்தடி போஸ்ட் ஊண்டி எட்டு அடி மேலே இருக்க மாதிரி கொடுத்துருப்போம். பட் உங்க வந்து பன்னெண்டு அடி போஸ்ட் ஊண்டி பத்தடி ஹைட் மேலே இருக்க மாதிரி நல்லா ஹைட்டாகவே போட்டிருந்தாங்க. அதுக்கு மேலே அந்த கூம்பு வந்து நல்லா உயரம் ஏற்றி அதுவே கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு அடி இருக்கும். கிட்டத்தட்ட தரையிலேருந்து பதினெட்டு பத்து பதினெட்டு அடிக்கு மேலே அதோட கார்னர் இருந்துச்சு. நல்லா ஹைட்டாகவே போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி ஹைட்டாக போடும்போது டெம்பரேச்சர் உள்ளே இறங்குறது ரொம்பவே கம்மியாக இருக்கும். இன்னொரு விஷயம், இது பொள்ளாச்சி அப்படின்ற ஏரியானால மேக்ஸிமம் ரொம்ப எல்லா கிளை எல்லா டைம்லையும் வெயில் அடிக்காது. ஒரு நைன் மந்த் வரையும் கிளைமேட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு four month three month so அதான் ஓரளவுக்கு ரொம்ப வெயில் இருக்கும். கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பார்டரில் இருக்கனால அதனால் நல்லாவே டெம்பரேச்சர் நல்லா இந்த செட்டில் மெயின்டைன் ஆகும். அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல் மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தரமாக நல்லா ஹெவியான மரமாகவே போட்டிருந்தாங்க. இதில் மேய்ஞ்சிருந்த கூரையும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வரிச்சு வச்சு கட்டாமல் ஒட்ட ஒட்ட வச்சு மேய்ஞ்சிருந்தாங்க. இதனால் அதோட செல்ஃப் லைஃப் அதிகமாகும். பட் கூரை அதிகமாக செலவாகும். பட் அதோட செல்ஃப் லைஃப் அதிகமாகும், டெம்பரேச்சரும் உள்ளே இருக்க வரக்கூடிய அந்த ஹீட்டும் குறையும். ஸோ இது மாதிரி பண்ணுறது பெட்ரு. ஓகே, அதே மாதிரி பண்ணியிருந்தாங்க. ஸோ கூரை மேஞ்சரும் மேஞ்சதும் பர்ஃபெக்டாக இருந்துச்சு. அதே மாதிரி யூஸ் பண்ண மெட்டீரியல் மரங்களும் தரமாக நல்லா பண்ணியிருந்தாங்க. சுற்றி அந்த ஷீட்டை வச்சு அடைச்சிருந்தாங்க. ஸோ கல்லுக்கு அது கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஏன்னா நம்ம வெறும் கூரையை வச்சு ஃபுல்லாக பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஷீட் வைக்கும்போது ஓரளவுக்கு கரையாக ஏறுறது குறையும். அது ஒன்று. கீழே தரையில் எம்சாண்ட் மணல் போட்டிருந்தாங்க. மணல் இப்போ எங்கேயும் கிடைக்காது அப்படின்றனால அதுக்கு கீழே தார்பாய் விரித்து தார்பாயில் எம்சாண்ட் மணல் போட்டு செட்டு ரெடி பண்ணியிருந்தாங்க. ப்ராப்பராக எல்லாத்துக்குமே இரும்பு டோர் தான் போட்டிருந்தாங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம ஃபார் இன்ஸ்டாலேஷன் கொடுத்துருந்தாங்க கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ இது இல்லாமல் இன்னொரு செட்டு பழைய செட்டு இருந்துச்சு. அதோட சைஸ் பதினோரு அடி அகலம், முப்பத்தி ரெண்டு அடி நீளம். இந்த செட்டுக்குமே ஃபார் இன்ஸ்டாலேஷன் ஆல்ரெடி பண்ணியிருந்தாங்க.
பட் அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு நம்ம மெத்தட் நம்மளோட ஸ்டைலில் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ ரெண்டு செட்டுக்குமே நம்ம ஃபாகர் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருந்தோம். இதோட மோட்ரு செட்டப்லாம் அவங்க ஆல்ரெடி வேறு பழைய மோட்ரு வச்சுருந்தாங்க. இதில் ஆட்டோமேட்டிக் போடலை. காரணம் என்ன அப்படின்னா அவங்க மோட்ரு புதுசாக வாங்கலை, பட்ஜெட் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பழைய மோட்டர்லேயே கனெக்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. அவங்களோட பழைய மோட்ரு வந்து ஒன் ஹெச்பி தான், பட் ப்ரெஷர் கம்மியாக உள்ளது. ஸோ அதனால் நம்ம டைமர் போட்டால் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ஓடுற மாதிரி இருந்தால் தான் டைமர் செட் ஆகும். அதுக்கு ஹை ப்ரெஷர் போட்டாகணும். பட் அவங்க போடாதனால நம்ம என்ன பண்ணோம்னா எல்லாத்துக்குமே செப்பரேட்டாக வால்வ் வச்சு கொடுத்துட்டோம். ஒவ்வொரு செட்டும் தனித்தனியாக ஆப்ரேட் பண்ணுற மாதிரி ஒன் ஹெச்பி மோட்டரில் இந்த ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் ஓ ஓ ரன் ஆகிற மாதிரி, பட் மேனுவலாக ரன் ஆகிற மாதிரி, மேனுவலாக நம்ம தேவைப்படுறப்ப ஒவ்வொரு செட்டாக நம்ம செப்பரேட்டாக ஆன் பண்ணி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி வால்வ் வச்சு ஃபார் செட்டப் ரன் பண்ணி கொடுத்துட்டோம். எப்பயும் போல் உங்களுக்கு ஃபோர் வே ஃபாகர் தான். நல்லா ஹைட்டாக இருக்கனால நல்லா மிஸ்ட்டு வந்து வரும். ஸோ அதனால் வந்து சில்னஸ் நல்லாவே மெயின்டைன் ஆகும். அதே மாதிரி சுற்றி சாக் கட்டி பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக இன்னொரு ஒன் வீக்கில் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அடுத்த ஒரு ஒன் மந்த்லேருந்து உங்களுக்கு ஈல்டு வர ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்கு பொள்ளாச்சி சைடும் வந்து மஷ்ரூம் எதுவும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தாராளமாக உங்களை கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ உங்களோட ப்ரொடக்ஷன் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் டெய்லி டென் கேஜி அபோவ் எடுக்க சான்ஸ் இருக்குது. So ten to twenty K G nearby இருக்கலாம். ஸோ அதனால் கண்டிப்பாக ப்ரொடக்ஷன் நிறையாவே இருக்கும். ஸோ மஷ்ரூம் உங்களுக்கு ஆயிஸ்டர் மஷ்ரூம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸோ உங்களை கான்டாக்ட் பண்ணலாம். இது போக உங்களுக்கு உங்களோட காளான் பண்ணைக்கு ஃபார் இன்ஸ்டலேஷன் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை சீடு தேவைப்பட்டாலும் மற்ற எதுவும் நீடு காளான் பண்ணையை பற்றின வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் ஸோ என்னோட நம்பர் கொடுத்துருக்கேன், மறக்காமல் கால் பண்ணுங்கள். Thank you. உங்கள் காளான் பண்ணைக்கு ஃபார் இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னாலும், ஸோ காளான் விதை தேவைப்பட்டாலும், இல்லை காளான் மஷ்ரூம் ட்ரைனிங் தேவைப்பட்டாலும், இல்லை காளான் பண்ண ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் மறக்காமல் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.